முதல்ல மரமஞ்சள் அப்படின்னும் போது கிருமி நாசினி குணம் அதிக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. கூடவே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி குணமும் அதிகமாக இருக்குது. இந்த கிருமி நாசினி குணம், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ரெண்டுமே ஒன்று சேர்ந்து இருக்கிறதால எந்த வகை சருமம் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்புமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக சொறி, சிரங்கு, படை, தேமல், சொரியாசிஸ், எக்ஸிமா, டெர்மடைட்டிஸ் இது மாதிரியான சருமம் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னும் போது உடல் முழுக்க அரிப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா? குறிப்பாக சொரியாசிஸ், எக்ஸிமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் முழுக்க அரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். மீன் செதில் மாதிரி தோல் உரிதல் அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த நோய் தீவிரத்தோட அறிகுறி எல்லாத்தையும் படிப்படியாக இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா மரமஞ்சள் தேநீரில் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, இந்த மரமஞ்சளில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே முகப்பரு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிடும். ஒருவேளை முகப்பரு அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது தொடர்ச்சியாக ஒரு 60 நாட்கள் மரமஞ்சள் தேநீர் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது முகப்பரு மறையறதோட மட்டும் கிடையாது, முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கோம் இல்லையா, கரும்புள்ளி நிற்காது, கரும்புள்ளி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். கூடவே ஸ்கின் நல்ல பிரகாசமாக பளபளப்பாக தென்படும், நல்ல காம்ப்ளெக்ஷனாக ஓரளவுக்கு அதிகப்படுத்தும். ஆன்டி ஏஜிங் குணம் அப்படின்றது மரமஞ்சளில் அதிக அளவில் இருக்குது. இந்த ஆன்டி ஏஜிங் குணம் அப்படின்றது wrinkles அப்படின்ற சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். ஸ்கின் எப்பவுமே பார்க்க ரொம்ப யூத்தாக நல்லா யங்காக தென்படுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, உங்கள் உடம்புல எங்கேயாவது தீக்காயம் ஏற்பட்டு அந்த புண்ணோட ரணம் மாறாமல் அப்படியே நின்று போயிருக்கு அப்படின்னும் போது மரமஞ்சளை தொடர்ச்சியாக எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி ஒரு 10லேருந்து 15 நாட்கள் பயன்படுத்திட்டே வந்தீங்க அப்படின்னாலே தீக்காயத்தோட புண்ணோட ரணம் சீக்கிரமே படிப்படியாக ஆறுறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியும். இப்போ இந்த புண்ணோட ரணத்தை ஆற்றுறதுக்கு மரமஞ்சள் எப்படி பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, தேவையான அளவு மரமஞ்சள் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனோ இல்லை 2 டீஸ்பூன் அளவு மரமஞ்சள் தூள் பொடி எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது இது கூடவே சுத்தமான தூய்மையான தேன் சேர்த்து நல்லா குழைத்து புண் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு ஒரு தடவை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ஒரு 45 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 45 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஈர துணி கொண்டு அதை தொடச்சி எடுத்துடலாம், இல்லை வாஷ் பண்ணிடலாம். இப்படி தொடர்ச்சியாக இந்த தீக்காயத்துக்கு மேலே இந்த மரமஞ்சள் தூய்மையான தேன் கலந்த அந்த பேஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே புண்ணோட ரணம் படிப்படியாக ஆறுறது உங்களுக்கு நாளடைவில் நல்லாவே தெரியறதோட மட்டும் இல்லை, வெரிகோஸ் வெயின் அப்படின்ற முக்கியமான ஒரு நோய் பாதிப்பு தொடை பகுதியில் இருக்குது, அப்படி இல்லை காலோட கண்ட சதை காஃப் மசிலில் இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த மரமஞ்சளை வைத்து நீங்கள் அதை மறைய செய்யலாம். எப்படி வெரிகோஸ் வெயின் இருக்கிறவங்க மரமஞ்சள் பயன்படுத்தலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீஸ்பூன் அளவு மரமஞ்சள் எடுத்துக்கோங்க. கூடவே சுத்தமாக இருக்கக்கூடிய தூய்மையான கற்றாழை சாறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா குழைத்து, இப்போ ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணும்போது ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சிக்கு கலக்கும் இல்லையா, இப்போ கடலை மாவு இல்லை முல்தானி மெட்டிலாம் அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இந்த மரமஞ்சளை கற்றாழை சாரோடு சேர்த்து நல்லா கலக்கிடுங்க.
இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் எந்த இடத்துல வெரிகோஸ் வெயின் இருக்கோ அந்த இடத்துக்கு மேலே மட்டும் இதை அப்ளை பண்ணிடணும். 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்நீர் கொண்டு இதை தொடச்சி எடுத்துடலாம் ஒரு துணியில் நினச்சி. அப்படி இல்லைன்னா நீங்கள் காலை கழுவிடலாம். இப்படி தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு தடவைன்னு ஒரு 30 நாட்கள் செய்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் வெரிகோஸ் வெயின் நோய் பாதிப்போட தீவிரம் படிப்படியாக கம்மியாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட மட்டும் இல்லை, இந்த மரமஞ்சளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக பெர்பெரின்.